சிறுவயதில் ஹனுமான் மிகவும் சுறுசுறுப்பானவனாக இருந்தார். ஒரு நாள் ஹனுமான் உல்லாசமாக பறந்து கொண்டிருந்தார். தூரத்தில் பளிச்சென்ற சூரியனை பார்த்துவிட்டு அது பழம் என எண்ணி அதை தின்றுவிடலாம் என்று பறந்தார். இதை பார்த்த தேவர்கள் இந்திரனிடம் கூறினர். ஹனுமான் சூரியனிடம் செல்லும் போது இந்திரன் அதைத் தடுத்தார். அவர் தன் வஜ்ராயுதத்தை வீசி ஹனுமானின் தலையில் தாக்கினார். ஹனுமான் தரையில் விழுந்தார். தரையில் விழுந்த ஹனுமானை பார்த்து அவரது தந்தை வாயு பகவான் மிகவும் கோபப்பட்டார். வாயு பகவான் காற்றை நிறுத்தி உலகம் முழுக்க அமைதியை ஏற்படுத்தினார். காற்றை நிறுத்தியதால் மூச்சுவிட முடியாமல் மக்கள் சிரமப்பட்டனர். இதை பார்த்த தேவர்கள் வாயு பகவானின் கோபத்தை சமாதானம் செய்ய ஹனுமானை உயிர்ப்பித்தனர். அவருக்கு பல வரங்களை அளித்தனர். அமரத்துவம், புத்திசாலித்தனம், வலிமை ஆகிய வரங்களை கொடுத்தனர். இதுவே ஹனுமான் தன்னை அர்ப்பணித்த தெய்வீக வாழ்க்கையின் தொடக்கம்.